கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அருந்தி இறந்தவர்கள் பலி எண்ணிக்கை 36ஐ தொட்ட பொழுதும் கூட இன்னும் மொத்த எண்ணிக்கையில் 75 பேர் இருக்கின்றார்கள். இதில் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்பதே தகவல். ஒரு மது, கஞ்சா, போதை இருக்கக்கூடிய தகவல்களை அரசாங்கத்திற்கோ குற்றப்பிரிவுகளுக்கு நாம் கொடுத்தோம் என்றால் அதற்கு கமிஷன் வாங்கி கொண்டு தான் கமிஷன் பெற்றுக்கொண்டு அவர்களை விட்டு விடுகின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும். உடனடியாக முழுவீச்சில் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து தாலுகா கிராமப்புறங்களிலே தேடுதல் வேட்டை நடத்தப்பட வேண்டும். முழு அளவில் சாராய ஒழிப்பை மற்றும் இந்த சாராயத்தை ஊக்கப்படுத்தும் தமிழக அரசு டாஸ்மாக் மட்டுமல்ல, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை மட்டுமல்ல, டாஸ்மாக்கை முழு அளவில் ஒழித்து கட்டி மது இல்லா தமிழகத்தை மாற்றிட வேண்டும் என்பதே அனைத்து மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. தமிழக ஊடகங்கள் மௌனம் காக்கின்ற விளம்பரங்களாலும் மற்ற செய்திகளை பரப்பிக் கொண்டும் இந்த கள்ளச்சாராய விஷயங்களிலும் சாராய ஒழிப்புகளில் நாட்டில் இருக்கக்கூடிய அவலங்களையும் காட்டி வெளி உலகத்துக்கு காட்டாமல் மறைக்கப்படுகிறது. அதுவும் சன் தொலைக்காட்சி தற்பொழுது போய் பாருங்க, சன் நியூஸ் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க. விவாத மேடை எதுக்கு எடுத்தாலும் வைக்கக்கூடிய சேனல்கள் எல்லாம் இப்பொழுது கள்ள மௌனம் காத்துட்டு இருக்குது. இது பெரிய ஆபத்து. ஓட்டு, அதாவது அரசியல் சூழ்ச்சிக்காக எவ்வளவு விவாத மேடைகள் அமைத்து சும்மா பிஜேபியை மட்டும் விமர்சிட்டு இருந்த இந்த திமுக அரசு, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிசவாதிகள், திராவிட கட்சிகள் என்று சொன்னவர்களெல்லாம் தற்பொழுது உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காதிருந்தும் செவிடர்களாக இருக்கின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும். உண்மையான ஊடகமாக இருக்க வேண்டும். உண்மை செய்தியை பரப்ப வேண்டும். பலி எண்ணிக்கை மேலும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. விடவே கூடாது அரசாங்கம். பாரதிய ஜனதா வாழ்க. அண்ணாமலை அவர்கள் உடனடியாக இதற்கான எரிப்பு.